வணக்கம் மக்களே. mariselvaraj சமூகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசக்கூடிய படங்கள் நிறைய எடுத்திருந்தாலும் படங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்கலாம். சென்னை அம்பத்தூர் அடுத்த முகப்பேரில் அமைந்துள்ள தனியார் பள்ளியில் வீதி தரும் திரை விருது என்ற தலைப்பில் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில mariselvaraj உள்ளிட்ட 7 இயக்குநர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சியில் 15 படங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. குறிப்பாக vazhai, kottukaali, Thangalaan, போகுமிடம் வெகு தூரம் இல்லை, வேட்டையன், lapparpanthu, ஜமா, நந்தன், மெய்யழகன், viduthalai2 உள்ளிட்ட படங்கள் விருதுகளை பெற்றன. நிகழ்ச்சியில் பங்கேற்ற இயக்குனர் mariselvaraj மேளம் வாசித்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய mariselvaraj, நாம் எடுக்கும் படம் முதலில் மக்களுக்கு பிடிக்க வேண்டும். நமது உணர்வுக்கு, வாழ்வுக்கு, அரசியலுக்கு, எதிர்காலத்துக்கு, எதிர்கால சந்ததி போன்றவற்றுக்கு நாம் எடுக்கும் படம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி அந்த படம் ஓடலாம், ஓடாம போகலாம், பணம் சம்பாதிக்கலாம், பணம் சம்பாதிக்காம போகலாம். நமது படத்தை உழைக்கக்கூடிய விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாடும் போதுதான் நமக்கு திருப்தி கிடைக்கும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. ஒரு படம் எவ்வளவுதான் பணம் சம்பாதித்து கொடுத்தாலும் சாதாரண மக்கள் நம் கையை பற்றி கொள்ளும் போதுதான் நாம் செய்யும் வேலையை சரியாக செய்கிறோம் என்ற உணர்வு தோன்றும். அந்த வகையில் தெருக்கூத்து கலைஞர்கள் மத்தியில் வாங்கும் இந்த விருதை நான் பெருமையா நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரஞ்சித் பேசியிருக்கிறாரு. மேலும் திரைப்படங்கள் என்பது மக்கள் குறித்தும் அவர்களின் அரசியல் குறித்தும் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு mariselvaraj பேசியிருக்கிறாரு.